2 இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பல செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவனை உங்களுக்கு வெளிப்படுத்தினான். ஒரு மனிதராகிய நாசரேத்தைச் சேர்ந்த இயேசுவை இறைவன் தேர்ந்தெடுத்து பல ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் அவர் மூலம் செய்ய வைத்து உங்களுக்கு அறிய தந்தான். ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த இறை தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அவர் கடவுள் அல்ல. இங்குதான் வேறுபடுகிறோம். அவரது போதனைகளை பொறுத்தவரையில் உங்கள் அடிப்படை கேள்வி அதுதான். அதாவது திருக்குரான் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றும்படி சொல்கிறதே என்று கேட்டீர்கள். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இந்த உலகத்திற்கு வந்தபொழுது அவர் யூதர்களுக்காக மட்டும்தான் அனுப்பப்பட்டார், இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான். திருக்குரான் தெளிவாக சொல்கிறது. சூரா அல் சஃப் அத்தியாயம் 61 வசனம் 6 இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இஸ்ரவேலர்களுக்கு ஒரு இறை தூதராக வந்தார் என்கிறது. மேலும் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 49 இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்டார். மத்தேயு சுவிசேஷத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதிகாரம் 10 வசனங்கள் 5 மற்றும் 6 இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் சொல்கிறார், புறஜாதியார் நாடுகளுக்கு செல்ல வேண்டாம். யார் அந்த புறஜாதியார்? யூதர் அல்லாதவர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள். புறஜாதியார் நாடுகளுக்கு செல்ல வேண்டாம், சமாரியர் பட்டணத்திற்கு பிரவேசிக்காதீர்கள், ஆனால் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் போங்கள். இதே மாதிரியான செய்தி மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 15 வசனம் 24 அப்போஸ்தலர்களிடத்தில் நான் காணாமல் போன ஆடாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்கிறார். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இஸ்ரவேலர்களுக்காக அனுப்பப்பட்டார். அவரது போதனைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பற்ற வேண்டியவையாக இருந்தது. இதைத்தான் பைபிளும் குரானும் சொல்கின்றன. இவற்றிற்கு மாறாக சகோதரியே, நீங்கள் பைபிளை படித்தால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் கூறியதை ஆராய்ந்து பாருங்கள். லூக்கா சுவிசேஷத்தில் அதிகாரம் 2 வசனம் 21 அவருக்கு 8ஆம் நாள் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. முஸ்லிம்களான நாங்கள் மாஷா அல்லாஹ் விருத்த சேதனம் செய்கிறோம். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் விருத்த சேதனம் செய்வதில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது போதனைகளை கடைபிடிப்பவர் கிறிஸ்தவர் என்றால் நான் அந்த கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் மேலான ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன். பைபிளில் கூறப்பட்டுள்ளது. எபேசியர் புத்தகம் அதிகாரம் 5 வசனம் 18 மது அருந்தக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் அதிகாரம் 20 வசனம் 1 மது கேடு விளைவிக்கும் என்கிறது. முஸ்லிம்களான நாங்கள் மது அருந்துவதில்லை. திருக்குரான் சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 90 மதுபானம் ஹராம் என்கிறது. நாங்கள் அருந்துவதில்லை, மொத்தமாக அதை தொடுவதில்லை. முஸ்லிம்கள் தாம் மது அருந்தாத பெரிய சமூகம். பைபிளின் கூற்றுப்படி மது அருந்தக்கூடாது, பன்றி இறைச்சியை உண்ணக்கூடாது என்று பைபிளில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
லேவியராகமம் புத்தகம் அதிகாரம் 11 வசனங்கள் 7 மற்றும் 8 உபாகமம் புத்தகம் அதிகாரம் 14 வசனம் 8 கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏசாயா அதிகாரம் 65 வசனங்கள் 2-5 வரை. இதுபோல் 5ற்கும் குறைவில்லாத இடங்களில் பன்றி இறைச்சி உண்ணக்கூடாது என்று பைபிள் சொல்கிறது. அப்படி இருந்தும் அநேக கிறிஸ்தவர்கள் பன்றி இறைச்சி உண்கிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருடைய போதனைகளை பின்பற்றுபவர்தான் கிறிஸ்தவர் என்றால் முஸ்லிம்களான நாங்கள் கிறிஸ்தவர்களை விட மேலான கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரிடம் கேட்கப்பட்டது மேலான கட்டளை எதுவென்று. மார்க் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 12 வசனம் 29 அது சொல்கிறது,
Said, Shema Israelo, Adnai Haino Adnai Khad.
எபிரேய மொழியில் உள்ள இதற்கு அர்த்தம், ஓ இஸ்ரவேல் கேள், நமது இறைவன் ஒருவனே. முஸ்லிம்களான நாங்கள் மாஷா அல்லாஹ் ஒரு இறைவனை தவிர வேறு எவரையும் நம்புவதில்லை. அநேக கிறிஸ்தவர்கள் திருத்துவ கொள்கையை நம்புகிறார்கள், பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவி. ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது போதனைகளை பின்பற்றுபவர்தான் கிறிஸ்தவர் என்றால் முஸ்லிம்களான நாங்கள் கிறிஸ்தவர்களை விட மேலான கிறிஸ்தவர்கள். இஸ்லாத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் இடையே உள்ள ஒற்றுமைகள் என்ற எனது சொற்பொழிவை நீங்கள் பார்க்கலாம். அதில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நாங்கள் அவரது போதனைகளை அதிகமாக பின்பற்றுகிறோம் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுவே எனது பதில்.
கேள்வி கேட்பவர்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து உங்கள் பெயர்களையும் தொழில்களையும் குறிப்பிடுங்கள். அதன் மூலம் நீங்கள் எந்த நோக்கத்தோடு அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்பதை புரிந்து இன்ஷா அல்லாஹ் ஜாகிர் அவர்கள் அதற்கு பொருத்தமான பதில் தருவார். முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கும் உபச்சாரத்துடன் கூடிய முன்னுரிமை தரப்படுகின்றனவா என்பதை உறுதி செய்யுமாறு எங்களது தொண்டர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான் இந்த சமயத்தில் என் சகோதரிகளிடம் கேட்டுக்கொள்வது, இது ஒரு வெளிப்படையான கேள்வி பதில் பகுதி. நீங்கள் இன்று பேசப்பட்ட தலைப்பில் எதை பற்றியானாலும் தன்னிச்சையாக சுதந்திர உணர்வோடு கேட்கலாம். நீங்கள் இஸ்லாத்தை விமர்சிக்க, தாக்க முழு உரிமை பெற்றவர்கள். டாக்டர் ஜாகீர் அவர்கள் பேசியதில் ஏதாவது தவறு கண்டால், அல்லது அமைதிக்கு பொருத்தமற்றதாக ஏதும் சொல்லியிருந்தால், அல்லது இஸ்லாத்தின் செய்திகள் மனிதத்தன்மையின் அடிப்படைக்கு எதிராக இருப்பதாக நீங்கள் கருதினால், நீங்கள் எந்தவித தயக்கமுமின்றி கேட்கலாம். உங்களுக்கு முழு பாதுகாப்பு உண்டு. எங்களை வெளிப்படையாக விமர்சிப்பவர்களை நாங்கள் பாராட்டுவோம். ஒருவர் எதிரானவராக, மனதளவில் மோசமான அபிப்பிராயம் கொண்டவராக, ஆனால் வெளிக்காட்டாமல் இருப்பவர்களையும் அழைக்கிறோம். நீங்கள் வெளிப்படையாக விமர்சிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம். நீங்கள் கேள்வி கேட்டு டாக்டர் ஜாகீர் அவர்களை தாக்குங்கள். இது உங்களுக்குரிய வாய்ப்பு. தயவு செய்து இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். கேள்வி பதிலுக்காக 1 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கேளுங்கள் சகோதரரே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ரெட்லிக் பென்னியா. நான் பிரெஞ்சுக்காரன், முஸ்லீம் அல்லாதவன். அப்புறம் நான் 8 மாதங்களாக இந்தியாவில் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வர்ற ஜூன் 12ஆம் தேதியோட 18 வயது பூர்த்தியாகுது. பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் உங்களிடம் தனியாக சந்தித்து பேச விரும்புகிறேன், நீங்கள் விரும்பினால். ஆனால் இப்பொழுது நான் யூதர்களைப் பற்றி உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். நான் சொல்வது தவறு இல்லை என்றால், குரானில் எழுதப்பட்டிருப்பது போல யூதர்களும் மற்றும் குரானை மறுப்பவர்களும் தான் தன் நம்பிக்கை உரியவர்களுக்கு, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரிகள் என்று. மேலும் நான் அறிந்து கொள்ள விரும்புவது, இந்த வசனங்கள், அதாவது மனித சமுதாயத்தில் அது வெறுப்பினை உண்டாக்காதா என்பதை பற்றிதானது. ஏனென்றால் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மிகப்பெரிய சச்சரவு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை. அதனால்தான் நான் கூற வந்திருப்பது என்னவென்றால், இந்த வேளையில் சில முஸ்லிம்களும் சில யூதர்களுக்கும் இந்த வசன